ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குரு சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு புதா ஆதித்யா யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மற்றும் சிம்ம சிம்ம ராசியில் இணைஞ்சிருக்கக்கூடிய சூரியனோட இணைஞ்சிருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். எல்லா ஜாதகத்திலுமே மோஸ்ட்டாக எழுபது டு எண்பது சதவீதம் ஜாதகம் சூரியனும் புதனும் சேர்ந்தே பயணிக்கும். அப்போது எல்லா இட எல்லா ஜாதகத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா புத ஆதித்யா யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்காது. எப்பொழுதுமே சூரியனுடைய வீடான சிம்மத்திலையுமே அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவானுடைய வீடான மிதுனம் மற்றும் கன்னியில் அமைஞ்சிருக்கும் போது இது புத ஆதித்யா யோகமாக செயல்படுது. இது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம் காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. சிம்மம் அப்படின்னாவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே நேர்மை, நீதி, நியாயம் இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள். இந்த சிம்ம ராசி அல்லது லட்ச நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகத்தில் பிறந்திருந்தாலுமே சரி, அந்த நிர்வாகத்திறன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வெளிக்காட்டப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெளிக்காட்டப்படும். குடும்பத்தில் முதல் குழந்தையா இருந்தாலும் சரி, கடைசி குழந்தையா இருந்தாலும் சரி, ஒன்று வந்து சிம்மத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னும் போதே அவங்களுடைய ஆளுமை வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ரொம்ப அதிகமாக இருக்கும். சின்ன வயதிலே வந்து இந்த மாதிரி வேலை செய்யணும், புதுமையாக மற்றவங்க யாரும் யோசிக்காத வகையில் யோசித்து இந்த மாதிரி ஒரு ஃபீல்டில் சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம், சிந்தனைகள், கற்பனைகள், ஆசைகள் இதெல்லாமே அதிகமுடைய ராசியா அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்மத்துக்கு எப்பொழுதுமே அந்த மாதிரி அதிகமான தனித்துவம். அதே போல் காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடாக இருக்கிறதுனால காலபுருஷனுக்கு இது மனசு குறிக்கக்கூடிய வீடு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய கிரகங்கள் மனசை வந்து பார்த்திங்கன்னா தேய்வதும் வளர்வதுமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. இது வந்து ஒரு நிர்வாகத்திறன், சூரியன்கிறது நிர்வாகத்திறன். அப்போ இந்த இடத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் நிர்வாகத்துக்கு, அதுவும் சனீஸ்வர பகவான் இருக்கும்போது நிர்வாகத்துக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள், நேர்மையாக ஒரு வேலையை நேர்மையாக செய்யக்கூடிய நபர்கள், எந்த ஒரு விஷயத்தையுமே யோசித்து அலசி ஆராய்ஞ்சு செய்யக்கூடிய நபர்கள். இங்கே கேது பிறந்த கால ஜாதகத்தில் உதாரணத்துக்கு இங்கே கேது இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே அது சிம்ம கேதுன்னு சொல்லுவோம். அதை ஜெயிக்க முடியாத கேது. அப்போ கோர்ட்டு கேஸ் எந்த பிரச்சனைகள் வந்தாலுமே ஜாதகர் சிம்ம ராசியில பிறந்தவங்க கேது இருக்கும்போது ஜாதகர் எதையும் தாங்கும் இதயமாக ஒரு கேஸு கோர்ட்டு எதுலேயுமே கலங்காமல் ஜெயிச்சுட்டு வந்துடுவாரா? சிம்ம கேதுவை ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. அதே போல் இது வந்து இந்த சிம்மராசி வந்து மூன்று ஆறு பத்து பதினொன்னா இருந்து அங்கே வந்து கேது இருந்தாலுமே இந்த ஜாதகரை வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே கை தூக்கி விடுறதுக்கு கேது சப்போர்ட் பண்ணும். அந்த மாதிரி சிம்மத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்பொழுதுமே நன்மை செய்யக்கூடிய ஒரு கடமைப்பட்டதாக இருக்குமோ தவிர தீமை செஞ்சு நமக்கு அழிக்கிறது அந்த மாதிரிலாம் சிம்மத்துக்கிட்ட வேலையே ஆகாது. அந்த மாதிரி நிர்வாகத்திறன் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களை இன்னைக்கு வந்து சனீஸ்வர பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. பொதுவாக சனீஸ்வர பகவான் எங்கே பார்த்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் மட்டுப்படும் அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடுமாற்றத்தை கொடுக்கும். இன்னைக்கு வந்து ஏழாம் பார்வையாக பார்க்கறது எப்படி கடகத்துக்கு வந்து அஷ்டம சனியோ அதற்கு இணையான சனீஸ்வர பகவானுடைய பார்வை ராசியில விழுகிறதுனால மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், ஒரு விஷயத்த பண்றேன் கடைசி நேரத்துல மாறுது. அதே போல ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறேன், அதை எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ முடிக்கிறேன். உதாரணத்துக்கு ஒரு வண்டி சேல் பண்ணலான் இருக்கேன். ஒருத்தவங்க வராங்க, வண்டி கேட்குறாங்க, கம்மி விலைக்கு கேட்குறாங்க, போயிடுறாங்க, வாங்கிக்கிறேன். நாளைக்கு வரும்போது எல்லாம் பேசி கொடுக்கும்போது இல்லைங்க யோசிச்சு சொல்கிறேன், அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்து தடுமாறி போயிடுற மாதிரி ஒரு ஒரு விஷயங்களும் கடைசி நேரத்தில் கை கூடி வர மாதிரி வர மாதிரி நம்மளை தட்டி விட்டுட்டு போகிறத பார்க்க முடியுது. அதே போல் இன்னும் என்னென்னு கேட்டிங்கன்னா நிறைய வாய்ப்புகள் வந்து நம்ம தவற விடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயத்துல நிறைய உங்களுக்கு வாய்ப்புகள் வந்திருக்கு. அந்த வாய்ப்புகள் எல்லாமே நீங்கள் தக்க சமயத்தில் பயன்படுத்தினீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா பயன்படுத்திருக்க மாட்டீங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை இது வந்து சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படிங்கிற அளவுக்கு விட்ட வாய்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு சக்ஸஸாக அவங்க சக்ஸஸை நோக்கி போகிறது, அதை பார்த்து நீங்கள் வருத்தப்படக்கூடிய சுச்சுவேஷன் தான் இன்னைக்கு சிம்மத்தில் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் கடந்து வந்த பாதைகள். இனி எப்படி இருக்குது இந்த புதாதித்ய யோகம்? வெறும் புதாதித்ய யோகம் இல்லாமல் ரெண்டாம் அதிபதியாகவும் புதன் வரார் உங்கள் ராசிக்கு. அப்போ இது எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல வந்து சூரிய பகவான் சிம்மத்தில் இருக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே சிம்மத்துக்கு வருவார். அப்போ இந்த சிம்ம மாச சிம்மத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் இருக்கக்கூடிய பிறந்த நபர்கள் எல்லாருமே ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அப்பா சப்போர்ட் கண்டிப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கும். உங்களோட ராசிக்கு சூரியன் வந்து நல்ல பாவகமாக அமையும் போது அப்பாவோடைய சப்போர்ட் நிச்சயமாக இருக்கும். இத்தனை நாளாக எதிரிகளோடைய தொந்தரவுகள் ரொம்ப அதிகம். என்னுடைய பொண்ணை தப்பாக பேசுகிறாங்க, என்னுடைய பையனை தப்பாக பேசுகிறாங்க, எங்களுக்கு கேட்குறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்தோம். இனி பெரியவங்களால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனைகள் தீர்க்கப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தீர்க்கப்படும். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து பார்த்திங்கன்னா சிம்மம் தலை குனிவை சந்திக்காது. அப்படி இருக்கக்கூடிய சிம்மம் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா தலை குனிகிறது அல்லது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பேச்சை வந்து ரெண்டு மூணு பேர் தவறாக பயன்படுத்தி நம்மளுக்கே அவசல் சொல்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா போயிட்டுருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் சம்பாத்தியத்தை நோக்கி ஓடக்கூடிய காலமாக இருக்கும். யாரோ என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, நம்ம நம்மளுடைய வேலையை பார்க்கலாம் அப்படின்னு இரண்டாம் அதிபதி ராசிக்கு வந்தாலே நம்ம வருமானத்துக்கு உண்டான எண்ணத்தையும் திட்டத்தையும் போட ஆரம்பிச்சிருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட பிறந்த கால ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதி ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த திட்டம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா மற்றவங்கள பார்க்கவே மாட்டாங்க. நமக்கு என்ன அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க சிம்மம். இன்னைக்கு ரெண்டாம் அதிபதி ராசியில் இருக்கிறதுனால ரொம்பவே தெளிவாக இருப்பாங்க. அந்த பணத்தை நோக்கி ஓடக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தி கொடுக்குமா. மற்றவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, நம்ம சம்பாத்தியம் பண்ணணும், மற்றவங்களோட விஷயத்துல நம்ம தலையிடக்கூடாது அப்படிங்கிறது தெளிவாக இருக்கக்கூடிய நபர்கள். ரெண்டாவது இந்த புத ஆதித்யா யோகம் அப்படிங்கிறது எப்படி செயல்பட போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஆல்ரெடி படிக்கவே இல்லை, ஆனால் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல நிலையில இருக்கேன், என்னுடைய மனைவி படித்தவங்களாக வரணும், படித்து அறிவு சார்ந்து சம்பாத்தியம் பண்ணக்கூடிய எனக்கு மனைவி வருமா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நாங்கள் ஆல்ரெடி திருமணம் சம்மந்தப்பட்ட வரன்கள் பார்த்துட்ருக்குறோம், டிலே ஆகிட்டே இருக்குது, போகுது வருது, அந்த மாதிரி வரன்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டிவாகவே பண்ண மாட்டேங்குது. இந்த வீதிக்குள்ளே வந்தால் என்னுடைய மகனோ மகளோ தான் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க, ஏறக்குறைய மற்றவங்க எல்லாத்துக்குமே கல்யாணமே எல்லாரும் ஒரு குழந்தை வச்சிருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்குது. இனியும் வரன்கள் டிலே ஆகிறதுக்கு எங்களுடைய மனசில் வந்து சக்தி இல்லை, தெம்பில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் எந்த ஒரு தடை இல்லாமல் தாமதம் இல்லாமல் நடப்பதற்கு நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கும். ரெண்டாவது ஒரு நல்ல யோகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் அதிபதி ராசிக்கே வர்றதுனால இந்த வரன்கள் வருவது உங்களை தேடி நோக்கி வரும். நீங்கள் போய் அலைய வேண்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அலைய வேண்டியதில்லை. நல்ல படித்த வரன்கள் வருவதற்குமே அந்த பெண்ணால் நம்மளுடைய வாழ்க்கை தரன் உயர்வதற்குமே இது ஒரு நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். சூரியத்தில் சிம்மன் இருக்குங்க, சிம்மம் இருக்கிறதுனால சூரிய பகவான் அங்கேயே இருக்கிறதுனால மருத்துவத்துறைக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புத ஆதித்யா யோகம் புத்தியை பயன்படுத்தி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு ஃபீல்டில் இருக்கும் பட்சத்தில் இந்த புத ஆதித்யா யோகம் நமக்கு ஒரு பெரிய அளவுக்கு சக்ஸஸை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்கும். மருத்துவத்துறையில் சனி பகவான் பார்வையில் புதன் பகவான் பயணிக்கிறதுனால இந்த வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் ரிலேட்டட் டாக்டர்ஸ்க்கெல்லாம் படிக்கும்போது நிறைய அவங்க பேரும் புகழும் அடையக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எனக்கு நிறைய பேர் வேணும், நிறைய புகழ் வேணும், ஜெயிச்சுட்டே இருக்கணும், நான் வந்து வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்தடுத்து கட்டத்துக்கு வளத்துக்கு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதே போல் ரெண்டாம் அதிபதி ராசிக்கு வரனால பண பிரச்சனைகள் சொல்ல முடியாத அளவுக்கு பண பிரச்சனைகள், மனக்கவலைகள், மனக்குறைகள் எல்லாமே இருந்துகிட்டே இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. யார்கிட்ட வெளிப்படையாக மனம் விட்டு பேச முடியாத ஒரு சூழ்நிலையில் அப்போவுமே பேசினா கூட இந்த கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்னால நிறைய பிரச்சனைகள் சந்திக்கிறீங்க. நீங்கள் ஒன்று சொன்னால் மற்றவங்க ஒன்று புரிஞ்சுக்கிறது, மற்றவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களை தவறாக வெளியே போய் சொல்கிறது, இதனால சுற்றியுமே ஒரு பிரச்சனைகளோட வாழ்ந்துட்டுருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இனி இது எல்லாமே விட்டுட்டு தூண்டி விட்டு சாதிக்கக்கூடிய ஒரு புத ஆதித்யா யோகம் வந்துருச்சு. புத்திசாலித்தனமாக ஜெயிக்கக்கூடிய யோகம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு துவண்டு தோத்து போயிடுவோம் அப்படின்னு பயப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி தூண்டி விட்டு சாதிக்கக்கூடிய வேலையில கூடிய ஒரு இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். நான் வந்து சிம்மத்தை பொறுத்தவரையும் எல்லாமே ஓப்பன் தான். என்ன பேசினாலுமே வந்து அதை ஃப்ராங்காக பேசுகிறது, தெளிவாக சொல்கிறது, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள் இது சம்மந்தப்பட்ட அனைத்து முடிவுகளுமே உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை பிரகாசமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். நாற்பதுலேருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒருபோதும் மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கைக்கு ஏற்படுத்தி தர நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.